அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் மீனராசி. நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கனாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல் என்ற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தையும் உங்களால் பார்த்து பயனடைய முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வைகாசி மாதம் நான்காம் தேதி, ஆங்கிலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீன ராசியில் இருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகின்றார். இந்த ராகு கேது பயிற்சி உங்களுடைய மீனராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குன்னு நாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ராகு கேதுக்கள்லாம் யார், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள் என்பது பற்றி ஒரு சின்ன விளக்கம், ஒரு இன்ட்ரடக்ஷன் என்று வைத்துக்கொள்ளலாம். அதாவது ராகு கேதுக்கள் என்பவர்கள் நிழல் கிரகங்கள். அவர் அவர்களுக்கு உருவம் கிடையாது, பருப்பொருள். அவர்கள் வந்து ஒரு ராசிக்குள்ளே ஒன்றரை வருஷம் அவங்களுடைய பீரியட், அதாவது ஒரு ராசிக்குள்ளே வந்தாங்கன்னா ஒன்றரை வருஷம் அந்த ராசிக்குள்ளேயே இருப்பாங்க. புரியுதுங்களா? அதாவது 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 எந்த ஒரு அதாவது ராகு கேதுக்கள் எந்த ஒரு ராசியில் வந்தால் கூட அந்த ராசியினுடைய கிரக காரகத்துவம், அந்த ராசியினுடைய பா பாவத்தினுடைய செயல்பாடுகள், புரியுதுங்களா? அது அந்த அது செயல்பாடுகள் அனைத்துமே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துக்குவாங்க. புரியுதுங்களா? அதாவது மறுபடியும் நான் சொல்கிறேன், அதாவது ராகு கேதுக்கள் எந்த ராசிக்குள்ளே வந்தால் வந்தாலும் அந்த அந்த ராசிக்குள்ளே எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம், அந்த க அந்த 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 இடத்தினுடைய பாவத்தினுடைய செயல்பாடுகள் அனைத்தையுமே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே ஏற்றுக்குவாங்க. கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துகிட்டு இவங்க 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 நினச்சதை இவங்க சாதிப்பாங்க. இவங்களை மீறி வேறு எந்த கிரகமும் அந்த இடத்தில் செயல்பட முடியாது. ஸோ இந்த ராகு கேதுக்கள் இப்படித்தான் செயல்படுவாங்க. ஒன்றரை வருஷம் இவங்களுடைய பீரியட். புரியுதுங்களா? சரி, ஓகே. இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் உங்களுடைய மீனராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்காங்கன்னு நாம் பார்த்துடலாம். அதாவது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். இது எப்படி இருக்குனாக்கா, அதாவது பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போக விரயஸ்தானம். இந்த இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சிருப்பது அந்த அளவு ஒரு சரியான அமைப்பு இல்லை, சுமாரான பலன்களையே கொடுப்பார். புரியுதுங்களா? ராகு பகவானுக்கு எப்பவுமே மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த இடங்களை சஞ்சாரம் செஞ்சால் தான் சிறப்பான நல்ல பலன்களை கொடுப்பார். அந்த அடிப்படையில் ராகு ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செஞ்சிருப்பது அந்த அளவு சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. இதனால் ஆனால் வந்து வெளியூர் வெளி வெளியூர் வெளி மாநிலம், அதை வெளிநாடு போன்ற இடங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? இந்த இடங்களில் முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளியூர் வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அந்த இடத்துல வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு அந்த வேலையெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே போயின்னு இருக்கும். புரியுதுங்களா? ஓரளவுக்கு பரவாயில்ல பரவாயில்லன்ற மாதிரி இருக்கும். ஆனால் தொ தொழிலை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் ஏற்படாது. தொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் வந்து எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் உங்களுக்கு விரயம் ஆகினே இருக்கும் இந்த காலகட்டத்தில். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் சரி, இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் விரயத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், சிக்கனமாக தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது.
புரியுதுங்களா? தே தேவையில்லாத பொருள்களை வாங்க வேண்டாம். இஎம்ஐ போன்ற விஷயங்களை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இஎம்ஐ இஎம்ஐ போன்ற விஷயங்களை விஷயங்களுக்குள்ளே நீங்கள் சென்றால் உங்களுக்கு அதன் மூலம் கடன் ஏற்பட்டு பிரச்சனை இப்போ பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ள நேரிடும். புரியுதுங்களா? அதனால் இந்த காலகட்டத்தில் இஎம்ஐ போன்ற விஷயங்கள் ஈடுபட வேண்டாம். அதாவது எவ் நீங்கள் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் விரயம் ஆகினே இருக்கும் இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த காலகட்டத்தில் கிரக ரீதியாக உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. அப்புறம் உங்களுக்கு வந்து உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். நல்லா கேட்டுங்க, மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் உடல் உடல் நலம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. முக்கியமாக வயசானவங்களாக இருந்து யாருனா இருந்தீங்கன்னாக்கா மீன மீனராசிக்காரங்க, அதாவது உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தோணுச்சிங்களா, உடனே போய் டாக்டரை பார்த்து அதற்குரிய ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. அப்படியே இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. இது கோச்சாரம்தான். பத்து அல்லது பதினஞ்சு பெர்சன்ட் தான் பாதிக்கும். அதுவும் நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தால் தான். புரியுதுங்களா? அதனால் கேர்லெஸ்ஸாக இருக்க வேணாம். உடம்பு சரியில்லைன்னு தோணுச்சிங்களா போய் உடனே டாக்டரை பார்த்து அதற்குரிய ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை ப அதை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? மற்றபடி ஓரளவுக்கு அதாவது ரா ராகுவால் பெரிய பிரச்சனைலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் கிடையாது. புரியுதுங்களா? ஓரளவுக்கு நான் ஓரளவுக்கு பரவாயில்லைன்ற மாதிரியே இருக்குது. புரியுதுங்களா? ஆனால் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அதுக்கு அதற்குரிய விரயம் காத்துக்கொண்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் சிக்கன போக்கை கடைபிடிக்க வேண்டும், வேறு வழியே கிடையாது. ஆனால் உயர்கல்வி படிக்கிற பசங்களுக்கு ஓரளவு இந்த காலகட்டம் நல்லா தான் இருக்கும். புரியுதா? உயர்கல்வி படிக்கிறாங்கல்ல மாணவர்கள், அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து பெ பெருமளவு சிரமங்கள்லாம் ஏற்படாது. அவங்க வந்து தன்னுடைய உயர்கல்வியை அவர்கள் தொடரலாம், நல்லாயிருக்கும். அதாவது காலேஜில் போனால் கூட நல்லா விரும்பிய சீட்டு கிடைக்கும். அவங்களுக்கு வந்து உயர்கல்விக்கு தேவையான உதவிகள்லாம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அது நல்லா இருக்குது. புரியுதுங்களா? முக்கியமாக வெளிநா வெளியூர் வெளி வெளிநாடு இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்லாவே வேலை செய்யும். இது இது சம்மந்தமான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். புரியுதுங்களா? சரி, ஓகே. ராகுவால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அடுத்து கேது பகவான். கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆறாம் இடம் என்பது வீண் வம்பு, வழக்கு, பகை, கடன், நோய். புரியுதுங்களா? எதிரி ஸ்தானம். புரியுதுங்களா? அப்புறம் வேலை, இப்படிப்பட்ட விஷ விஷயங்கள் பாவக்கிரகமாக கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிருப்பது பரவாயில்ல, நல்லா தான் இருக்குங்க. புரியுதுங்களா? ஆறாம் இடத்தை அதாவது கேதுக்கு எப்பயுமே மூணு மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் போது நல்ல பலன்களை அளிப்பார். அந்த அடிப்படையில் கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செஞ்சிருப்பது நல்ல பலன்களை அவர் கொடுப்பார். சஞ்சாரம் செஞ்சிருப்பது நல்ல விஷயம்தான். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிருப்பது நல்ல விஷயம்தான். இதனால் நல்ல பலன்களே இருக்குது. நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புரியுதுங்களா? நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரியான சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
புரியுதுங்களா? இது இப்போ நீங்கள் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடு எடுக்கிறீங்க, இல்லை சரி இப்போ உடம்பு சரியில்லை உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, சரியான சரியான ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும், சரியான மருத்துவ சரியான மருத்துவம் கிடைக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா? அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? அதனால் வந்து நல்லாவே கேது பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செஞ்சிருப்பது நல்ல விஷயம்தான். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். நல்லா கேட்டுங்க, எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த காலகட்டத்தில் கோச்சார ரீதியாக உங்களுக்கு இருக்குது. அதனால் வீண் வம்பு வீண் வம்புக்கெல்லாம் போக வேணாம். புரியுதுங்களா? புரியுதுங்களா? ஆனால் வந்துட்டு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கோச்சார ரீதியாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. புரியுதுங்களா? அப்புறம் வந்து கடன் கடன்லாம் கடன்லாம் இந்த இந்த கடன்லாம் உங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கும். அதாவது க கடன் வந்து குறையும். புரியுது? கடன் வந்து அந்த அளவுக்கு ஏற்படாது. அப்படியே கடன் இருந்தால் கூட அந்த அந்த கடனை வந்து நீங்கள் படிப்படியாக அடைச்சிடுவீங்க இந்த காலகட்டத்தில். அதற்குரிய ஆற்றல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் நல்ல ஒரு மருத்துவ வசதி கிடைக்கும். நோய் குணமாகும் இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? இந்த மாதிரி சில கேதுவால் சில நன்மை நன்மைகளை இந்த கால கேது பகவானால் உங்களுக்கு மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நன்மையே உண்டாகும். புரியுதுங்களா? அதனால் இந்த காலகட்டத்தில் கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செஞ்சிருப்பது நல்ல விஷயம்தான். புரியுதுங்களா? அதை அப்புறம் அப்புறம் ஆன்மீக சுற்றுலா செல்லுதல், மரு மருத்துவ சம்பந்தமான ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறாங்களே அவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக சூப்பராக இருக்கும் இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? அப்புறம் வந்துட்டு அதாவது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் பொருட்களை வியாபாரம் வியாபாரம் செய்கிறவங்க, புரியுதுங்களா? இவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் அருமையாக இருக்கும். புரியுதுங்களா? அப்புறம் வந்துட்டு அதான் நான் சொன்னேன், ஏ ஏற்கனவே சொன்னேன்ல, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனால் அதுக்காக வீண் வம்பு வழக்கெல்லாம் போக வேண்டாம். இப்போ இது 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 வந்து கோச்சாரம் தான். நல்ல விஷயமோ அல்லது பாதிப்பை ஏற்படுத்த கூடிய விஷயமும் பத்து அல்லது பதினஞ்சு பெர்சன்டேஜ் தான் அதனுடைய பலன்கள் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் பார்த்து கவனமாக நடந்துக்குங்க. ஆனால் வந்து இந்த காலத்தில் எதிரிகள் தொல்லை இந்த கால இந்த காலகட்டத்தில் அவ்வளோவா இருக்காது. நீங்கள் நல்லா நல்லா இருக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா? சரி, பார்த்து கவனமாக இருந்துக்க. ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு இப்படித்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் வந்து கு குரு பகவான் வந்து ஒரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாளர் பார்க்குறார். புரியுதுங்களா? அதனால் வந்து குரு ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்பை பெருமளவு வர குறைச்சிடுவார் குரு பகவான். நல்லா கேட்டுங்க. அதாவது குரு பகவான் குரு பகவான் குரு பகவான் இப்போ பயிற்சி ஆன உடனே இந்த மே மாதம் குரு குரு பயிற்சி இருக்குது. குரு பகவான் பயிற்சி ஆன உடனே என்ன பண்ணுவார், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்த்துருவார். ஸோ அந்த காலகட்டம் முதல் வந்து ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்பு அந்த அளவுக்கு இருக்காது. புரியுதுங்களா? ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். புரியுதுங்களா? அதனால் ராகுவால் கூட பெரும்பாலும் பாதிப்பு ஏற்படும் ஏற்படும் என்ற ஐய ஐயப்பாடு வேண்டாம். புரியுதுங்களா? ஆனால் விரயம் விரயம் ஆகும் இந்த காலகட்டத்தில். அதை அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சிக்கனம் போக்க கடைபிடித்து கண்ட்ரோலாக இருந்துக்குங்க. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட பலன்கள் தான் மீனராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களாக இருக்குது. ஆவரேஜாக பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ராகு கேது பெயர்ச்சி மீனராசிக்கு நல்லாவே இருக்குங்க. வாழ்த்துக்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.